வாங்க சார். எனக்கு இப்பதான் நியூஸ் கிடைச்சது, நீங்க எம்எல்ஏவுக்கு வேண்டப்பட்டவர்னு. யார் உங்களை இப்படி செஞ்சது?
இங்க இருக்கோம் தான் சார்.
உங்களை ரொம்ப அடிச்சுட்டாங்களோ?
வர்றவங்க போறவங்களும் அடிச்சாங்க சார்.
ஐயோ பாவம், நீங்க யாருன்னு தெரியல. போட்டோ, நீங்க டீ காப்பி ஏதாவது சாப்பிட்டீங்களா?
இல்ல சார்.
இந்த தண்ணி குடிங்க, பேசுவோம். ஆ, இந்தாங்க உங்க ஜிப்பா போட்டுங்க. அட எதுக்கு டென்ஷன் ஆகுறீங்க? ஜிப்பா திரும்பி இருக்கு, சரி பண்ணுங்க. சரியா போடுங்க. ஏண்டா ஒரு ஜிப்பாவை போட தெரியாத நாயினி காலேஜ் காம்பவுண்டுக்குள்ள பிரவுன் சுகர் போதை மாத்திரை விற்கிறியா? எப்படியா பையா? காலேஜ்ல படிக்கிற அப்பாவி பசங்களை பாழாக்குற உன்ன மாதிரி புறம்போக்குங்களுக்கு முடிவு கட்டுறதுதான் ஆதித்யன் ஐபிஎஸோட முதல் வேலை.
யாரோ இருக்காங்க.
இது லாக்க போடு.
டேய் வாடா.
அட, எல்லா தலையிலும் வந்திருக்கீங்க, என்ன விசேஷம்?
நீங்க எங்க கட்சிக்காரன் ஒருத்தனை கைது செஞ்சதா கேள்விப்பட்டோம். அவன் என்ன தப்பு பண்ணான்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ, இது ஒரு சின்ன கேஸ். காலேஜ் கேம்பஸுக்குள்ள கொஞ்சம் பிரவுன் சுகர், கொஞ்சம் போதை மாத்திரை வித்துருக்கான். அந்த கொஞ்சத்தை தின்ன ரெண்டு மூணு பொண்ணுங்க போதையில விழுந்துருச்சு. இதான் சான்ஸ்னு ரேப் பண்ணிட்டானுங்க, அவ்வளவுதான்.
என்ன கிண்டல?
ஐயோ, உங்களை மாதிரி பெரிய தலைகளை கிண்டல் பண்ணா போலீஸ் தொழில எங்க மாதிரி ஆளுங்க இருக்க முடியுமா? பையனை கையும் களவுமா புடிச்சிட்டோம்.
பிடிச்சிங்களா கிழிச்சிங்க. எங்கால கூட்டிட்டு போக தான் நாங்க வந்திருக்கோம். அவன் மாவட்ட இளைஞரணியோட செயலாளர் மட்டும் இல்ல, எங்க கட்சி தலைவரோட நெருங்கின சொந்தக்காரன். பெரிய இடத்துல கை வைக்கிறியா?
அடடே, ஆள் யாருன்னு தெரியாம பின்னி எடுத்துட்டேன். என்ன செய்யறது?
என்ன செய்யணும்னு அப்புறம் நான் உனக்கு சொல்றேன். முதல்ல எங்க ஆளை எங்க கூட அனுப்பி வை.
ஏதாவது பணம் என்ன கேளியா, நாங்க விட்டுறோம்.
எவ்வளவு வேணாம்?
பணத்துக்காக மாமா வேலை பாக்குற உங்களை மாதிரி பேமானி இல்லடா. நான் அன்னைக்கு வேணா உங்க ஆட்சியில எங்க ஆளுங்க உங்களுக்கு பயந்து தப்பு பண்ணிருக்கலாம். ஆனா இந்த ஆட்சியில அப்படி இல்ல. பணத்தை கட்டி என்ன விலைக்கு வந்து பாக்குறேடா. நாடு இந்த நாட்டுல இருக்கிறவங்களை எக்கேடு கெட்டு போகட்டும்னு நினைச்சா உங்களை மாதிரி கேவலமான அரசியல்வாதிகளாலதான் இன்னைக்கு இந்த சமுதாயம் சீரழிஞ்சு கெட்டு போயிருக்குடா. வாழ வேண்டிய இளைஞர்களை போதை பழக்கத்துக்கு அடிமையாக்கிறவங்களை கூண்டோட அழிக்கிறதாண்ட என் வாழ்க்கையோட லட்சியம். அதுக்காக என் உத்தியோகத்தை இழக்க வேண்டி வந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. இதெல்லாம் எங்கிருந்து வருது? யார் உங்களுக்கு சப்ளை பண்றாங்கன்னு நீயாவே மரியாதையா சொல்ற. இல்ல உன்னை சொல்ல வைக்கிற சொல்ல போட உள்ள போட போ. ராமச்சந்திரா நான் வர வரைக்கும் யார் வந்து சொன்னாலும் இவனுங்களை வெளியில விடாத.
சார்,
அப்படி விட்டா நீ இருக்க மாட்ட.
ஏ, உங்க அண்ணன் வரான்.
உன் காரணம் வரலையா?
இல்ல, இன்னைக்கு டிரைவர் வரல.
ஓ அப்படியா, நாங்க கிளம்புறோம்.
ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.
Okay bye. அம்மா தாயே, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சுமா, ஏதாவது காசு இருந்தா குடும்பா. அம்மா. ஏய் ஓடி.
கோவை ராஜனோட ஒரே பொண்ணு.
B Com final year student, correct? அது போட்டும். உனக்கு நான் யாருன்னு தெரியுமா? தெரியாது. தெரிய வாய்ப்பு இல்லை. உனக்கு மட்டும் இல்ல, யாருக்குமே என்ன தெரியாது. I'm Alex, Alex Fernandes. என்ன தேடிட்டு இருக்கிற போலீஸ்காரங்களுக்கு நான் யார் தெரியுமா? கவுஸ், கார்கில் கவுஸ். <laughs> நீ பயப்பட வேண்டாம். நீ என்ன அங்கிள்னே கூப்பிடலாம்.
சார்,
ஓகே?
கல்கட்டால இருந்து சாக்கோஜியோட ஆளுங்க வந்திருக்காங்க. மத்த பொண்ணுங்களோட சேர்த்து இவளையும் அனுப்பிச்சிடலாமா?
ம், வேண்டாம். இப்போதைக்கு இவ இங்கே இருக்கட்டும். பாவம் சோர்ந்து போயிட்டா, நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும். எல்லாருக்கும் விருந்து கொடுத்து களைச்சிட்டா. ரெண்டு நாள்ல தயாரானது இவளை கொல்கத்தாவுக்கோ மும்பைக்கோ பேக் பண்ணிடுங்க.
Yes sir.
Hello.
Mister Rajan.
ஆமா, ராஜன் தான்.
உன் பொண்ணு ஸ்மிதாவை கடத்திட்டோம்.
ஹலோ, நீ யாரு? உனக்கு என்ன வேணும்? என் பொண்ணு இப்ப எங்க இருக்கா?
பயப்படாத, அவ இங்க பாதுகாப்பா இருக்கா. காலையில வீட்டுக்கு வந்துருவா. போலீஸ் கீலீஸ்னு போக வேண்டாம். போன
ஹலோ ஹலோ. My God.
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க?
அது வந்து
என்ன டாடி, என்னாச்சு?
எவனோ ஒருத்தன் போன் பண்ணா, நம்ம பொண்ண அவங்க கடத்திட்டு போயிட்டாங்க.
நம்ம பொண்ணு
டாடி, இன்ஸ்பெக்டர் அங்கிள் கிட்ட இந்த விஷயத்த சொல்லுவோம், அவர் ஏதாவது ஒரு வழி சொல்லுவாரு.
இத பாரு, நீ தைரியமா இரு, நாங்க வெளியே போயிட்டு வர்றோம். இத பாரு, யாராவது போன் பண்ணா நீ அவங்க கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். வண்டிடுறா, பத்திரமா இரு.
ஸ்மிதா.
வருத்தப்படாத, இது ஒண்ணும் யாருக்கும் தெரிய போறது இல்ல. இதெல்லாம் சர்வசாதாரணம். இத பார், டேடி கிட்ட நீ ஒண்ணு சொல்லணும். உங்ககிட்ட சில வருஷத்துக்கு முன்னாடி விசுவாசமான தொழிலாளி இருந்தானே அலெக்ஸ் பெர்னாண்டஸ், அந்த அலெக்ஸ் தான் என்ன கடத்திட்டு போனான்னு அவர்கிட்ட சொல்லு.
நாகோ, பொழுது விடியறதுக்குள்ள யார் கண்ணிலையும் படாம இவள அவ வீட்டுல சேர்த்துரு. இதுதான் கோவை ராஜனுக்கு நான் கொடுக்கிற முதல் அன்பளிப்பு. ஓகே? ஆ ஓகே. சரி சரி, கதவை திறந்து வச்சுட்டு உள்ள என்ன செய்யற? யாராவது வந்தா கூட உனக்கு தெரியாது. சரி சரி. ம்.
அண்ணா, சின்ன வயசுல இருந்தே நம்ம கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சுட்டு இருந்தோம். இருந்தாலும் நீங்க என் மேல வச்சிருந்த அன்பு அந்த கஷ்டத்தை எல்லாம் மறக்கடிச்சிருச்சு. இன்னைக்கு நீங்க வெளியே போனதுக்கு அப்புறம் உங்க முதலாளி கோவராஜா அந்த பாவி இங்க வந்துரு. என்ன என்ன எவ்வளவோ எதிர்த்து பார்த்த, என்னால முடியல, தோத்துட்டேன். இனிமே இந்த வீட்டுல உங்க தங்கச்சியா இருக்கிற அருகதை எனக்கு இல்ல. நான் போறேன். நான் போனாலும் ஏதாவது ஒரு இடத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பேன்.